அடுத்து பாருங்கள், பல்லுறுப்புக்கோவைகளின் மீ.பொ.வ மற்றும் மீ.பொ.மா. அதாவது மீ.பொ.வ அப்படின்னா மீ பெரு பொது வகுத்தி அல்லது மீ பெரு பொது காரணின்னு சொல்லுவோம், HCF. இப்போ வந்து பல்லுறுப்புக்கோவையில் HCF எப்படி கண்டுபிடிக்கிறதுனா யூக்ளிடின்ங்கிற ஒரு முறை இருக்குது, அதை வச்சு கண்டுபிடிப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், 396க்கும் 504க்கும் மீ.பொ.வ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பெரிய நம்பரை தானே உள்ளே போட்டு சின்ன நம்பரை வெளியில் போட்டு இப்போ ஒரு 396 396.
வகுப்போம்.
இப்போ பாருங்கள், கழிச்சோம்னா 14லேருந்து 6 போச்சுன்னா நமக்கு 8ன்னு வரும். 9லேருந்து 9 போச்சுன்னா 0, 4லேருந்து 3 போச்சுன்னா 1. இங்கே வந்து மீதி வந்து 108ன்னு இருக்கா. அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து ஈவை வந்து கனெக்ட் பண்ணக்கூடாது. எதில்? யூக்ளிடின் முறைக்கு ஈவை கனெக்ட் பண்ணாமல் அடுத்து என்னது 108. இந்த இதில் எந்த நம்பரை வெளியில் போட்டு வகுத்தோமோ அதை வந்து உள்ளே கொண்டு வரணும். 396. அடுத்து இங்கே மீதி என்ன கிடச்சிருக்கு? 108. இப்போ பாருங்கள், 108ஐ ரெண்டால் பெருக்கணும்னா 2 2 16, 1 ஓ ரெண்டா 2. அடுத்து 108ஐ 3ஆல் போட்டோம்னா மூவட்டா 24, ஒரு மூணா 3. இப்போ 3ஆல் போடலாமா? 3ஆல் போட்டோம்னா 324ன்னு கிடைக்கும். இப்போ கழிச்சா 2, 9லேருந்து 2 போச்சுன்னா 7. இதுலேயும் மீதி நமக்கு 0 வரலை, 0 வரலை. அப்போ அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ணணும், இங்கே என்னது வெளியில் வச்சு வகுத்தோமோ அதை உள்ளே போட்டு நமக்கு மீதி என்ன கிடச்சதோ அதை வச்சு வகுக்கணும். 72ஐ ரெண்டால் போட்டோம்னா ஈரெண்டா 4, ஏழு ரெண்டா 14ன்னு வந்துடுது. அப்போ ஒன்றால் தான் போட முடியும். 72 போட்டோம்னா 8லேருந்து 2 போச்சு அப்படின்னா 6, 10லேருந்து 7 போச்சுன்னா 3. இதுலேயே மீதி 0 வரலை. அப்போ இந்த 36 எடுத்துக்கணும். இங்கே வெளியில் என்ன போட்டோம்? 72. 72ஐ உள்ளே போட்டு 36ஐ வெளியில் போட்டு வகுக்கணும். இப்போ 36ஐ ரெண்டால் போட்டோம் அப்படின்னா 6 ரெண்டா 12, மிச்சம் 1, 3 2 6 1 7. இப்போ ரெண்டால் போடும்போது 72, இங்கே வந்து 0 வந்துடும். அப்போது இது மீதி வந்து 0 வருது. இப்போ இங்கே வந்து எதுவுமே ஈவு கனெக்ட் பண்ணக்கூடாது. எந்த நம்பரால் வகுக்கிறோமோ இதுதான் இந்த ரெண்டு நம்பரோட மீ போ வா.
மீ.பொ.வ. அதாவது இப்போ ரெண்டு நம்பர் கொடுத்து மீ.பொ.வ கேட்டாங்கன்னா நம்ம யூக்ளிடின் முறையில் செய்யும்போது பெரிய நம்பரை உள்ளே போட்டு வெளியில் நம்பரை போடுவோமா? இப்போ வகுக்கும்போது மீதி 0 வரலை அப்படின்னா ரெண்டாவது ஸ்டெப்பு எந்த நம்பரை வச்சு வகுக்கிறோமோ இங்கே வெளியில் போடுற நம்பரை உள்ளே போட்டு இங்கே ஈவு கனெக்ட் பண்ணக்கூடாது, மீதியை எடுத்துக்கணும். மீதியை வச்சு இந்த நம்பரை வகுக்கணும். மீதி சப்போஸ் 0 வந்தது அப்படின்னா இந்த ரெண்டு நம்பருக்கு எந்த இடத்துல 0 வருதோ அதுதான் நமக்கு மீ.பொ.வ. இங்கே வந்து எங்கே 0 வந்திருக்கு? இந்த இடத்துல வந்திருக்கு. அப்போ 36 தான் இந்த ரெண்டு நம்பரோட மீ.பொ.வ. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் நம்ம பல்லுறுப்பு கோவைக்கு மீ.பொ.வ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது நம்பருங்கிறதுனால நம்ம 396க்கும் 504க்கும் மீ.பொ.வ கண்டுபிடிக்கலாம். இப்போ டானாவத்தில் போட்டோம்னா ரெண்டால் போட்டோம்னா ஓ ரெண்டா ரெண்டு மிச்சம் ஒன்று, ஒம்பத்தி ரெண்டா 18 மிச்சம் ஒன்று, எண் ரெண்டா 16, ஈரெண்டா நாலு மிச்சம் ஒன்று, ஐரெண்டா 10, ஈரெண்டா நாலு. அடுத்து ரெண்டால் போட்டோம்னா ஒம்பத்தி ரெண்டா 18 மிச்சம் ஒன்று, ஒம்பத்தி ரெண்டா 18, ஓ ரெண்டா ரெண்டு, இரண்டா நாலு மிச்சம் ஒன்று, ஆறு ரெண்டா 12. அடுத்து இது மூணால் தான் போகும். மும்மூணா ஒம்பது, மும்மூணா ஒம்பது, நா மூணா 12, இரு மூணா ஆறு. அடுத்து மூணால் போட்டோம்னா ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, ஒரு மூணா மூணு மிச்சம் ஒன்று, நா மூணா 12. அடுத்து இதில் பொதுவாக வெளியில் எடுக்க முடியாது. இப்போ இதை பெருக்கணும்னா ஈரெண்டா நாலு இன்ட்டு மும்மூணா ஒம்பது. இப்போ நாலையும் ஒம்போதையும் பெருக்குனா 36. நம்ம இந்த நம்பருங்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சிடலாம். பல்லுறுப்பு கோவையில் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம இந்த மெத்தடில் போட்டு தான் மீ.பொ.வ கண்டுபிடிக்க முடியும். அடுத்து இதில் பாருங்கள், நமக்கு ஏற்கனவே தெரியும். இதை பார்த்தாலே நம்பர் வந்து தெரிஞ்சிடும். பெரிய நம்பரை தான் உள்ளே போடுவோம். 396, இது வந்து 504. இதில் பெரிய நம்பர் எது? 504 உள்ளே போடுவோம். இதே இது நம்ம பல்லுறுப்பு கோவையில் x cube plus x square plus எக்ஸுன்னு இருக்குது. இன்னொன்று வந்து எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸு இருக்குன்னா இதில் நமக்கு ஏற்கனவே தெரியும், படி பெருசாக இருக்கதை நம்ம உள்ளே போடுவோம், இதை வந்து வெளியில் போட்டு வகுப்போம். இதே இது சப்போஸ் எக்ஸு கியூப் ப்ளஸ் ரெண்டு எக்ஸு ஸ்கொயர் இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. இங்கே வந்து எக்ஸு கியூப் ப்ளஸ் அஞ்சு எக்ஸு ஸ்கொயர்னு இருந்ததுன்னா படி ஒன்றா இருந்ததுன்னா இதை விட்டுருவோம். அடுத்து ரெண்டாவது இதில் பார்க்கும்போது இதில் படி ஒன்று போல் தான் இருக்குது. அடுத்து கெழுவை பார்க்கணும். கெழுவில் எது பெருசாக இருக்குது? இங்கே 2 இருக்குது, இங்கே 5 இருக்குது. அப்போ இதுதான் பெருசாக இருக்குது. அப்போ இதை தான் எஃப் ஆஃப் எக்ஸுன்னு வச்சுக்கணும், அதாவது உள்ளே போடணும். இது வந்து ஜி ஆஃப் எக்ஸு, இதை வந்து வெளியில் போடணும். அதாவது இங்கே வந்து எஃப் ஆஃப் எக்ஸு, இது வந்து ஜி ஆஃப் எக்ஸு. நமக்கு மீதி கிடைக்கும்ல, இது வந்து ஆர் ஆஃப் எக்ஸு. ஈவு நமக்கு என்னது ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஈவு வந்து கியூ ஆஃப் எக்ஸ்.
அதாவது பல்லுறுப்புக்கோவையில் எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து உள்ளே போடுவோம். இது வந்து ஜி ஆஃப் எக்ஸ், இது வந்து வகுபடும் கோவை. ஜி ஆஃப் எக்ஸுங்கிறது வகுக்கும் கோவை. அப்புறம் நமக்கு ஈவு வந்து என்ன சொல்லியிருப்போம்? Q of X. ஈவு வந்து q of x, அடுத்து மீதி வந்து ஆர் ஆஃப் எக்ஸ். இப்போ பாருங்கள், ரெண்டு கோவையை கொடுத்து அதோட மீப்போவாக கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு 3.10, x cube plus x square minus x plus 2 மற்றும் 2 x cube minus 5 x square plus 5 x minus 3 ஆகிய பல்லுறுப்புக்கோவைகளின் மீ.பொ.வ என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ மீ.பொ.வ கேட்டிருக்காங்க, நம்ம யூக்ளிடின் முறைப்படி செய்யணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், படியை பார்க்கணும். ரெண்டுலையுமே எக்ஸ் கியூப்னு இருக்குது. அப்போ கெழுவை பார்க்கணும். கெழுவை பார்க்கும்போது இங்கே வந்து 2 இருக்குது, இங்கே 1 இருக்குது. அப்போ எது பெருசு? இதுதான். இப்போ இதுதான் நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். இப்போ 2 எக்ஸ் கியூப் மைனஸ் 5 x square plus 5 x minus 3. இப்போ இது வந்து நமக்கு ஜி ஆஃப் எக்ஸ், அதாவது வகுக்கும் கோவை. X cube plus x square minus x plus 2. இப்படி வகுக்கும்போது முன்னாடியே ஏதாவது காமனாக இருந்தால் அதை வந்து வெளியில் எடுத்துடணும். இப்போ இதிலேருந்து எதுவுமே காமனாக எடுக்க முடியாது, இதிலேருந்து எதுவும் எடுக்க முடியாது. அதனால் டேரெக்டாக நம்ம அப்படியே எழுதியிருக்கோம். எது பெரிய நம்பரோ அதை உள்ளே போட்டு, எது சின்னதோ அதை வெளியில் போட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், ஏற்கனவே வகுத்தல்ல பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு இது கண்டுபிடிக்கணும்னா 2 எக்ஸ் கியூப் பை இங்கே என்ன இருக்கோ அதை போட்டு வகுப்போம். இப்போ இது இதுவும் கேன்சல் ஆயிரும், 2ன்னு கிடைக்கும். ரெண்டை போட்டு இப்போ இது இதையும் பெருக்கும். 2 இன்ட்டு எக்ஸ் கியூப் 2 எக்ஸ் கியூப், அடுத்து plus x square into 2 plus 2 x square, அடுத்து மைனஸ் எக்ஸையும் ப்ளஸ் ரெண்டையும் பெருக்குனா மைனஸ் 2 எக்ஸ் ப்ளஸ் 4. இப்போ சிம்பிளை மாற்றும் போது ப்ளஸ் எல்லாம் மைனஸாக மாறும், மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாறும். இங்கே வந்து ப்ளஸ்ஸு, இங்கே வந்து மைனஸ். இப்போ இது இதுவும் கேன்சல் ஆயிரும். அடுத்து இது வந்து மைனஸ் 7 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 7 எக்ஸ், அடுத்து இங்கே மைனஸ் 7. இப்போ பாருங்கள், இதுக்கு அடுத்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே க்யூப் இருக்குது, இங்கே வந்து ஸ்கொயர் இருக்குது. அப்போ இங்கே பெருசாக இருந்தால் தான் அடுத்த இது பண்ண முடியும். அப்போ இதுதான் நமக்கு மீதி. மீதி வந்து 0 வரலை. அடுத்து என்ன பண்ணுவோம், இதில் வந்து எல்லா இதுலையுமே 7 வந்து இருக்குது. அப்போ 7 பொதுவாக வெளியில் எடுக்கலாமா? அதாவது மைனஸ் 7 பொதுவாக வெளியில் எடுத்துருவோம். மைனஸ் 7 பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா எக்ஸ் ஸ்கொயர், இங்கே மைனஸ் எடுத்ததுனால மைனஸ் எக்ஸு, இங்கே மைனஸ் 7 பொதுவாக வெளியில் எடுத்ததுனால ப்ளஸ் 1. அப்போது இந்த இதுதான் இதுக்கு மீதியாக வச்சுக்கணும். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவோம், நம்ம இங்கே வெளியில் என்ன போட்டிருக்கோமோ அதை வந்து உள்ளே கொண்டு வருவோம். X cube plus x square minus x plus 2. அடுத்து இங்கே மீதி என்ன இருக்குது, இந்த இதை எடுப்போம். X square minus x plus 1. இப்போது ஃபஸ்ட்டு இது என்ன பண்ணுவோம், x cube by x square. வகுத்தலெல்லாம் புரியலை அப்படின்னா 9th ஸ்டாண்டர்டில் பல்லுறுப்புக்கோவைகளின் வகுத்தல் உண்டு, அதெல்லாம் நல்லா பார்த்துட்டு இதை பாருங்கள். இப்போ இதில் வந்து எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆகி மேலே வந்து எக்ஸுன்னு வரும். அதாவது இது எப்படின்னா அடிமானம் ஒன்று போல் இருக்குது, வகுத்தலில் இருக்குன்னா அடுக்க கழிப்போம். எக்ஸின் அடுக்கு 3 மைனஸ் 2னா நமக்கு எக்ஸுன்னு கிடைக்கும். இந்த எக்ஸ் இங்கே போட்டுருவோம். எக்ஸ் ஸ்கொயரையும் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் கியூப், மைனஸ் எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குனா மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், ப்ளஸ் ஒன்னையும் எக்ஸையும் பெருக்குனா ப்ளஸ் எக்ஸ். இப்போது சிம்பிள் எல்லாம் மாற்றுவோமா, அங்கே மைனஸு, இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸ். இப்போ இதுவும் கேன்சல் ஆயிரும். ப்ளஸ்ஸுங்கிறதுனால 2 x square minus x plus minus எக்ஸ்னால் minus 2 x. அடுத்து இந்த ப்ளஸ் 2 கீழே இறக்குவோம். இங்கே பாருங்கள், எக்ஸ் உள்ளே இருக்கிறது 2 எக்ஸ் ஸ்கொயர் பை இந்த x square, x square x square cancel ஆயிடுச்சு, ப்ளஸ் 2. சப்போஸ் இங்கே மைனஸ்னால் இங்கே மைனஸ் 2 போடணும், சிம்பிளாக மாற்றக்கூடாது. இங்கே ப்ளஸ் இருக்கனால ப்ளஸ் 2 போட்டோம். இப்போ இதை வச்சு பெருக்கணும்னா 2 x square minus x into 2 minus 2 x plus 1 into plus 2 நமக்கு ப்ளஸ் 2. இப்போ இதெல்லாம் சிம்பிளாக மாற்றும் போது எல்லாமே கேன்சல் ஆயிரும், 0ன்னு வரும். அப்போ மீதி வந்து 0 வந்துருச்சு. இதோட மீபோவா வந்து x square minus x plus 1. இங்கே வந்து மீதி வந்து 0 வந்துடுச்சு. அப்போது இந்த ரெண்டு பல்லுறுப்பு கோவையோட மீ போ வா வந்து x square minus x plus 1. அடுத்த சம் பாருங்கள், 6 x cube minus 30 x square plus 60 x minus 48. அடுத்து 3 x cube minus 12 x square plus 21 x minus 18. இந்த ரெண்டு பல்லுறுப்பு கோவைக்கு மீபோவா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு எதையாவது பொதுவாக எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். இதில் 6 30 60 48ன்னு இருக்குது. அப்போ இதில் வந்து 6 வந்து பொதுவாக வெளியில் எடுக்கலாம். 6 பொதுவாக வெளியில் எடுக்கும்போது இங்கே வந்து எக்ஸ் கியூப்னு வரும். 6 வெளியில் எடுத்ததுனால மைனஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 10 எக்ஸ், அடுத்து மைனஸ் இன்னாரா 48 8. இதில் எல்லாம் 6 பொதுவாக வெளியில் எடுத்ததுனால நமக்கு 6 இன்ட்டு எக்ஸ் கியூப் மைனஸ் 5 x square plus 10 x minus 8ன்னு கிடச்சிருக்கு. அடுத்து பாருங்கள், இதில் ஃபுல்லாக 3 வெளியில் எடுக்கலாம். 3 பொதுவாக வெளியில் எடுக்கும்போது எக்ஸ் கியூப் மைனஸ் 4 எக்ஸ் ஸ்கொயர் plus 7 X minus 6. அதாவது எல்லாத்தையுமே 3ஆல் வகுப்போம், 3 பொதுவாக வெளியில் எடுத்ததுனால. அதனால் நமக்கு 3 இன்ட்டு எக்ஸ் கியூப் மைனஸ் 4 x square plus 7 X minus 6ன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம உள்ளே வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் போடுவோம், வெளியில் வந்து ஜி ஆஃப் எக்ஸ். இப்போ இந்த ரெண்டில் எது பெருசுன்னு பார்க்கணும்.
ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ் க்யூப்னு இருக்குது, ரெண்டாவதுலேயும் எக்ஸ் க்யூப்னு தான் இருக்குது. அதாவது முன்னாடி ஒன்று இல்லாட்டி ஒன்று இருக்கதா அர்த்தம். ரெண்டுலேயுமே ஒன்று இருக்கிறதுனால அடுத்த இது பார்ப்போம். எக்ஸ் ஸ்கொயருன்னு இருக்குது. இப்போது முன்னாடி பார்க்கும்போது இங்கே -5, இங்கே -4. இதே இது +5 +4னா நமக்கு இதுதான் பெருசு. இங்கே -5 -4னா மைனஸ் சிம்பிளில் இருந்தால் எந்த நம்பர் சிறுசாக இருக்கோ அதுதான் பெருசு. அப்போது இதுதான் நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ். இதை வந்து உள்ளே போடுவோம். இந்த 6ஐயும் 3ஐயும் விட்டுட்டு இதை எடுத்துக்கிடுவோம். எக்ஸ் கியூப் மைனஸ் 4 எக்ஸ் square plus 7x minus 6. அடுத்து பாருங்கள், இது g of x. X cube minus 5 x square plus 10x minus 8. இப்போ எக்ஸ் கியூப் பை எக்ஸ் கியூப்னு போடுவோமா? இது ஃபஸ்ட் எழுதிட்டு வகுத்தல் அந்த எக்ஸ் கியூப் போடுவோம். இதுவும் கேன்சல் ஆயிரும், 1. இப்போ 1 வச்சு எதை பெருக்கினாலும் அதே மதிப்பு தான். எக்ஸ் கியூப் மைனஸ் 5 x square plus 10x minus 8. இப்போ 1ங்கிறனால நம்ம அப்படியே எழுதிட்டோம். இதே இது 2னா ஒவ்வொன்றையும் ரெண்டை வச்சு பெருக்கணும். இப்போ சிம்பிள் எல்லாம் மாறும், மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் எல்லாம் மைனஸு. இப்போ பாருங்கள், இதுவும் கேன்சல் ஆயிரும். இங்கே ப்ளஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 எக்ஸ் square. அப்போ நமக்கு ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ கழிச்சோம்னா மைனஸ் 3x, இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ், அப்போ ப்ளஸ் 2ன்னு வரும். இப்போ இது வந்து மீதி 0 வரலை. மீதியை வந்து அடுத்து வந்து ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு வைப்போம். இதை வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு வைப்போம். இங்கே வந்து ஈவை வந்து கனெக்ட் பண்ண மாட்டோம், கவனிச்சுக்கோங்க. அடுத்து இன்னொன்று, இது ஏற்கனவே படிச்சிருக்கோங்க. பாருங்க, படி 3 2 1ன்னு இருக்குது. சப்போஸ் ஏதாவது விடுபட்டிருந்தால் அந்த இடத்துல 0ன்னு போட்டு செய்யணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து எதையும் விடாமல் ஈஸியாக செய்வோம். வகுத்தலெல்லாம் பார்க்கும்போது 9th உள்ள சம்மெல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ இதை வந்து உள்ளே போடுவோமா? எக்ஸ் கியூப் மைனஸ் 5 எக்ஸ் square plus 10x minus 8. அடுத்து இங்கே வந்து என்ன போடுவோம்? இதை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x plus 2. இப்போ பாருங்கள், எக்ஸ் கியூப் பை இந்த எக்ஸ் ஸ்கொயர்னு போட்டோம்னா நமக்கு எக்ஸுன்னு கிடைக்கும். ஏன்னா எக்ஸ் கியூப் மைனஸ் 2, எக்ஸின் அடுக்கு 3 மைனஸ் 2. இப்போ கழிச்சோம்னா எக்ஸுன்னு வரும். இப்போ எக்ஸ் அங்கே போடுவோம். இதை வச்சு எல்லாத்தையும் பெருக்கணும். எக்ஸ் ஸ்கொயரையும் எக்ஸையும் பெருக்கினா எக்ஸ் கியூப் மைனஸ் 3 எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கினா மைனஸ் 3 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 எக்ஸையும் பெருக்கினா ப்ளஸ் 2 எக்ஸ். இப்போ சிம்பிளெல்லாம் மாற்றும் போது மைனஸ் எல்லாம் ப்ளஸ் ஆகும், ப்ளஸ் எல்லாம் மைனஸாக மாறும். இதுவும் கேன்சல் ஆயிரும். இங்கே மைனஸு இங்கே ப்ளஸ், அப்போ கழிப்போம். மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர், இங்கே வந்து ப்ளஸ் 8 எக்ஸு, அடுத்து இந்த மைனஸ் 8 இறக்கும். அடுத்து இந்த மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர் எடுத்துக்கிடுவோம் பை இந்த எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸ் ஸ்கொயரும் எக்ஸ் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். மைனஸ் 2ன்னு இருக்குது, சிம்பிளை மாற்றாமல் போடணும் மைனஸ் 2. இப்போ மைனஸ் 2 வச்சு இதெல்லாம் பெருக்கணும். பெருக்கணும்னா மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 மைனஸ் 3 எக்ஸுனா நமக்கு minus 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 plus plus 6 x, அடுத்து மைனஸ் 4ன்னு வரும்.
இப்போ சிம்பிளெல்லாம் மாற்றும் போது ப்ளஸ் எல்லாம் மைனஸாக மாறும், மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ இது வந்து கேன்சல் ஆயிரும். இது வந்து 2x, இங்கே பெரிய நம்பருக்கு மைனஸ் இருக்குது, மைனஸ் 4. இப்போது இதுவும் மீதி வந்து 0 வரலை. அடுத்து என்ன செய்வோம், இதை வந்து ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுவோம், இதை வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுவோம். அடுத்து பாருங்கள், இங்கே வந்து 0 வரலை. இப்போ 2x minus 4ன்னு வந்திருக்கா. இதில் ஏதாவது பொதுவாக வெளியில் எடுக்க முடியுமான்னு பார்க்கணும். ரெண்டை பொதுவாக வெளியில் எடுக்கலாம். ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்தால் நமக்கு எக்ஸ் மைனஸ் 2ன்னு கிடைக்கும். அப்போ இதை வந்து நம்ம ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுவோம், இதை வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x plus 2, வெளியில் என்ன போடுவோம், எக்ஸ் மைனஸ் 2. இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏதாவது பொதுவாக வெளியில் எடுக்க முடியும்னா அதை பொதுவாக வெளியில் எடுத்துடணும். 2 எடுத்துட்டு ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் மைனஸ் 2. அடுத்து பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் பை எக்ஸ். இப்போ அடித்தோம்னா எக்ஸு தான் மீதம் இருக்கும், மேலே போட்டுருவோம். இப்போ பெருக்கணும்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 எக்ஸையும் பெருக்கினா மைனஸ் 2 எக்ஸ். இப்போ சிம்பிளாக மாற்றும் போது இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். அடுத்து இது வந்து மைனஸ் எக்ஸுன்னு வரும், ப்ளஸ் 2. அடுத்து மைனஸ் எக்ஸ் பை எக்ஸுங்கும்போது எக்ஸும் எக்ஸும் கேன்சல் ஆயிரும், நமக்கு மைனஸ் 1 மீதம் இருக்கும். இதை மேலே போடணும். இப்போ எக்ஸை வச்சு மைனஸ் 1 பெருக்குனா மைனஸ் எக்ஸு, மைனஸ் 2 மைனஸ் 1 பெருக்குனா ப்ளஸ் 2. ஏன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். அடுத்து சிம்பிளெல்லாம் மாற்றும் போது இது இதுவும் கேன்சல் ஆயிரும், ப்ளஸ் 2 மைனஸ் 2 கேன்சல் ஆகி மீதி 0ன்னு வந்துடுது. இப்போ மீதி 0ன்னு வந்துடுச்சுன்னா நம்ம இந்த இடத்துல என்ன இருக்கோ அதுதான் கொடுத்துருக்க பல்லுறுப்புக்கோவைகளின் மீ.பொ.வ. இப்போ பாருங்கள், இந்த பல்லுறுப்புக்கோவைக்கு மீ.பொ.வ வந்து எக்ஸ் மைனஸ் 2, அதாவது இந்த இது. அடுத்து மீதம் வந்து 6, 3 இருக்கா. இந்த 6க்கும் 3க்கும் மீ.பொ.வ எடுத்தால் நமக்கு என்ன வரும், 3. இப்போ 3 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 2. இப்போ மீ.பொ.வ கண்டுபிடிக்கும்போது இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்லுறுப்புக்கோவை எடுத்துக்கணும், அதில் வந்து என்னதான் பொதுவாக வெளியில் எடுக்க முடியுமோ அதை பொதுவாக வெளியில் எடுத்துடணும். இதில் 6 பொதுவாக வெளியில் எடுக்க முடியும். அப்புறம் இந்த கோவையில் வந்து 3 பொதுவாக வெளியில் எடுக்க முடியும். எடுத்துட்டு அடுத்து படியை பார்க்கணும். ஃபஸ்ட்டு இதில் வந்து படி வந்து ஒன்று போல் இருக்குது. அப்போ கெழுவை பார்க்கும்போது இதுவும் ஒன்று போல் இருக்குது. அப்போ ரெண்டாவது பார்க்கணும், படி வந்து 2. அடுத்து கெழுவை பார்க்கணும். இங்கே மைனஸ் 5, இங்கே மைனஸ் 4. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், மைனஸ் சிம்பிளில் இருக்கிறது சின்ன நம்பர் தான் பெரிய நம்பர். அப்போது இந்த இதில் வந்து பெருசு வந்து மைனஸ் 4 தான். அப்போ இதை தான் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுவோம், இதை வந்து ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுவோம். எஃப் ஆஃப் எக்ஸை உள்ளே போடுவோம், ஜி ஆஃப் எக்ஸை வெளியில் போட்டு வகுக்கும்போது நமக்கு மீதி 0 வந்ததுன்னா இந்த இது அந்த ரெண்டு பல்லுறுப்புக்கோவையோட மீ.பொ.வ. ஆனால் இங்கே மீதி வராததுனால அடுத்த ஸ்டெப்பு இதை வந்து நம்ம எஃப் ஆஃப் எக்ஸுன்னு மீதி 0 வராததுனால இதை வந்து அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும், இதை ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்து மீதி 0 வர்ற மாதிரிக்கும் இதே ஸ்டெப்பை மாற்றி மாற்றி பண்ணணும். அதே மாதிரி மீதி கண்டுபிடிக்கும் போது இதே மாதிரி பொதுவாக ஏதாவது வெளியில் எடுக்கிற மாதிரி, அதாவது நமக்கு 2x minus 4ன்னு ஒன்று மீதி வந்தது. இதில் பொதுவாக ஏதாவது வெளியில் எடுக்க முடிஞ்சால் அதை வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு 2 ப்ராக்கெட்குள்ளே x minus 2. அடுத்து இதை வந்து இந்த x minus 2 தான் g of எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். இதை வந்து f of எக்ஸ்ன்னு போட்டு மீதி 0 வந்துருச்சுன்னா இந்த பல்லுறுப்பு கோவையோட மீப்போ வா வந்து x minus 2. அதுக்கு முன்னாடி கெழுவை பார்க்கணும். இங்கே 6 இருக்குது, இங்கே 3ன்னு இருக்குது. அப்போ இதுக்கும் நம்ம வந்து மீப்போவா வந்து கண்டுபிடிக்கணும். 6க்கும் 3க்கும் மீப்போவா எடுத்தால் நமக்கு 3, அடுத்து கண்டுபிடிச்சது வந்து x minus 2. அப்போது இந்த பல்லுறுப்பு கோவையோட மீப்போவா வந்து 3 இன்ட்டு x minus 2.